லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கேரக்டரா மாட்டான்டா.
மழையின் காரணமாக ஒரு சில நிகழ்வுகள்.
Check check. Sonia Agarwal, Smruthi Venkat, Siddharth Vipin, கல்கி ராஜா, ஸ்னேகா குப்தா இவர்களுடைய நடிப்பில் டைரக்டர் ஆரோன் இயக்கத்தில் நேற்று தான் தேட்டரில் வெளியாக இருக்கு. சரி, இப்போ இங்கே வந்து இங்கே தீவுத்திடலில் வந்து இப்படி.
இல்லை. இப்போ அடுத்த படம் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம டைரக்டர் இயக்குன படம் 7G. இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர், ஒரு வாட்ச்மேன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன், ஒரு ஹியூமராக. ஸோ எல்லாருமே வந்து பார்க்காதவங்க தேட்டரில் வந்து பாருங்கள். ரொம்ப நல்ல படம், ஒரு ஹாரர் மூவி. வழக்கமான ஒரு பேய் படம் மாதிரி இல்லாமல் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணும். கண்டிப்பாக தேட்டரில் வந்து படம் பாருங்கள். Thank you. Director பேசுவார், அதுக்கப்புறம் நான் பேசுவேன்.
சார், ஆக்சுவலாக மகாராஜா படத்தில் வந்து போலீஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடித்த திருடர் இங்கே யாரெல்லாம் பார்த்தீங்க மகாராஜா? இவர் பார்த்தீங்களா? ஓகே ஓகே சார். இப்போ பாருங்க, இப்போ மகாராஜா படத்துல எந்த பொசிஷன்ல இருந்தாரோ இப்போ அப்படி இருந்து காட்டுவார் பாருங்க. சரி, ஓகே ஓகே சார். ஆக்சுவலாக வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க சார். உங்ககிட்ட எப்படி வேலை வாங்கினாரு, அவர்கிட்ட உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
சார் எப்படின்னா வந்து எனக்கு முன்னாடியே தெரியும், இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். பயங்கர ஹியூமர் சென்ஸு. அவர்கிட்ட பேசினாவே நாங்கள் விழுந்து புரண்டு சிரிப்போம். நானும் ஒரு காமெடியனாக நடிச்சிட்டு இருக்கனால சரி பயங்கரமான காமெடி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் உள்ளே போனோம். ஆனால் அது ஒரு சீரியஸ், கொஞ்சம் சீரியஸாக எடுக்கக்கூடிய படம் அது. சரி ஹியூமர் வைக்கலாம் சார் அப்படின்னா அது ஒரு காமெடி சீன் சொன்னார். நாங்கள் விழுந்து புரண்டு சிரிச்சு அந்த சீன்லாம் கிடையாது. இப்போ இந்த படத்தில் நீங்கள் ஒரு சீரியஸாக தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது ஒரு கேரக்டராக தான் இருக்கும். அடுத்த படம் சார் வந்து ஒரு பயங்கர என்டர்டெயின்மெண்ட் ஹியூமர் படம் பண்ணுறாங்க. அதில் ஒரு காமெடியை நான் நடிக்கிறேன். ஆமாம்.
ஆக்சுவலி வந்து 7G பேசுவாங்க அவங்க. She can speak in Tamil.
Namaste, Vanakkam. I'm Sneha Gupta, and our film 7G is in theatre now, and we need your love and support. So please do watch our film. Thank you.
என்னப்பா, ஆக்சுவலி இவங்க இதுக்கு முன்னாடி வந்து விமல் நடித்த துடிக்கும் கரங்கள் அப்படிங்கிற படத்துலேயே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே, அடுத்ததான் வந்து சித்தார்த் விபின். ஆக்சுவலாக நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு கெட்டப் வந்து 7Gயில் பண்ணியிருக்காரு. பார்த்துட்டு நிறைய பேர் அசந்து போயிருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு புதுசாக பண்ணியிருக்காரு. அதை எப்படி பண்ணார், எப்படி ஆக்ட் பண்ணார் அப்படின்றத அவரே பேசுவார்.
அதாவது இது வரைக்கும் நீங்கள் பார்த்திராத சித்தார்த் விபின் சாரை இந்த படத்தில் பார்க்கலாம்.
எல்லாருக்குமே வணக்கம். நான் மியூசிக் டைரக்டர் ஆக்டர் சித்தார்த் விபின். இந்த படம் டைரக்டர் ஹருணோடைய வழியாக தான் வந்திருக்கு. என் ப்ரீவியஸ் மூவிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு தான் ஆசைப்பட்டே பாலகுமாரா, வல்லவனுக்கு துள்ளும் ஆயுதம் மியூசிக்கும் டைரக்டிங் பண்ணேன். இந்த படத்தில் ஒரு ரோல் சொல்லும்போது கொஞ்சம் காமெடியாகவும் பண்ணேன். அண்ட் அதே சேம் டைம் ஒரு வேறு கிராஃப்லேயும் வந்தது, கொஞ்சம் சீரியஸாக வந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதான் நான் இது வந்துட்டு பண்ணலான்னு சொல்லி தான் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். வேற என்ன? அண்ட் சோனியா அகர்வால் மேம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு எனக்கு வர முடியல, அவங்களோட பிரதரோட கல்யாணம் சண்டிகரில். நம்மளும் போகணும்னு இருந்தது, ஆனால் படம் ரிலீஸ் ஆனாலும் இங்கே வந்தோம் நம்ம. ஸோ இந்த படம் ஸ்னேகா குப்தா பண்ணியிருக்காங்க, Smruthi Venkat பண்ணியிருக்காங்க, கல்கி பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் காமெடியும் இருக்கும், அட் the same time ஒரு ஃபீல் குட் ஹாரராக இருக்கும். குழந்தைங்கெல்லாம் பார்க்கலாம். ப்ளீஸ் படம் போய் தேட்டரில் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. And என்ன சொல்லணும்னா, 18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பரிவானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த படம் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
அதை நானே சொல்லலாம்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க. அடுத்ததாக வந்து இந்த படத்தின் இயக்குனர் ஹாரூன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹாரூன் பேசுகிறேன். இந்த மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு செட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா எங்களுக்கு தான் தெரியும் ஷூட்டிங்கில் வந்து ஒரு செட்டு போடணும் எவ்வளோ கஷ்டம்னு. அதை ஷூட்டிங்காக பண்ணிடலாம். இங்கே லைவ்ல வந்து இத்தனை பேர் வந்து பார்த்து அதை ஃபீல் பண்ணணும். ஏன்னா அது வேற எதுனா கூட பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு அவதார் மாதிரி செட்டு போட்டு இங்கே வர மக்களுக்கு ஒரு என்டர்டெயின் பண்ணணும்னு நினச்சதே இந்த டீமுக்கு நான் ஒரு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லா இடமே வந்து இந்த அளவுக்கு மெனக்கெட்டு, ஏன்னா நாங்கள் நிறைய செட்லாம் பார்த்துருக்கோம். எங்களையே இந்த செட்டு ஆச்சரியப்பட வச்சது. கொஞ்ச நேரம் அந்த அவதார் படத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா நம்ம இபி, ஆமாம் ஆமாம், ஜேம்ஸ் பாண்டா கேமரா, ஓகே, ஜேம்ஸ் கேமரூன் அந்த ஃபீல் வந்தது. அதுவும் ஹாலிவுட்லேருந்து அந்த ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு வந்தாங்களா தெரியல. அவங்க பர்ஃபார்மன்ஸும் நீங்களும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. 7G இது சோனியா அகர்வால், Smruthi Venkat எல்லாம் நடிச்சிருக்காங்க. 7G உங்களுக்கு சோனியா அகர்வால் ஞாபகம் வரும். இது எல்லாமே கோ இன்சூரன்ஸாக நடந்த விஷயம். இது ஒரு நல்ல ஹாரர். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃபேமிலி அந்த வீட்டுக்கு வாங்கிட்டு போய் ஒரு வீடு வாங்கணும், கஷ்டப்பட்டு வீடு வாங்கிச்சு ஒரு போகிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அந்த வீட்டில் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க, என்னென்ன நடக்குது, அதை பேஸ் பண்ண கண்டென்ட். ஒரு டீசெண்டான நல்ல ஹாரர் இருக்கும். நேற்று படம் ரிலீஸ் ஆகிருக்கு தேட்டரில், நல்ல ஃபீட்பேக் இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு. உங்கள் நியர்பை தேட்டர்ஸில் நீங்களும் போய் பாருங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளாம் இங்கே வந்திருக்கோம், சடன்லி இங்கே ஒரு பேய் வந்தால் நம்மளாம் என்ன பண்ணுவோம்? அதுதான் அந்த படம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
ஆக்சுவலி பொதுவாக குழந்தைங்களுக்கு யாருமே படம் எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்காகவே ஆக்சுவலாக குழந்தைங்களோட போய் பார்க்கக்கூடிய பேய் படம் தான் இந்த 7G.
இந்த படத்தில் வந்து பிரச்சனை இருக்கட்டும்.
டிக்கெட்டுக்காக சண்டை போடுறோம். டிக்கெட்.
இல்லை இல்லை, இருக்கு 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 இருக்கு, டிக்கெட்டு கொடுத்துடலாம். இந்த படத்தில் ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக ரொம்ப இந்த இதெல்லாம் டீம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு மறைமுகமாக ஒருத்தர் வேலை செஞ்சுட்டே இருக்காரு, எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையான போலீஸ் அவர் வேற யாரும் கிடையாது, எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தான்.
ஓகே, அனைவருக்கும் நன்றி. 7.